இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு ஒரிசால கீரை எப்படி பண்றாங்கன்றது தான் பார்க்க போறோம். ஒரிசால வந்து கீரையா கூட ஆல்ரெடி பொடின்னு சொல்லிட்டு ஒன்று நான் குழம்பு போட்டு பண்றதெல்லாம் சொல்லியிருக்கேன். அந்த பொடியை கூட வெண்டை கத்திரிக்காய் போட்டு கீரை ஃப்ரை பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட். நம்ம வந்து பருப்பு போடுவோம், இல்லைன்னா தேங்காய் போடுவோம். இது வந்துட்டு பொடி போட்டுட்டு இவங்க கத்திரிக்காய் போட்டு ஃப்ரை பண்றது. நீங்களும் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். ଆଜି ଆମ ଓଡ଼ିଶାରେ କରିବ ନା ବଡ଼ି ବାଇଗଣ ଶାଗ ଭଜା, ସେଇଟା କରିବା ପାଇଁ ଯାଉଛି ମୁଁ। ଆମ ତାମିଲନାଡ଼ୁରେ ନା ଶାଗ ଡାଲି ପକେଇକି ତରକାରୀ କରିବ, ତାପରେ ନଡ଼ିଆ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବ, ବାକି ସବୁ ଭେଜିଟେବଲ୍ ସବୁ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବ ନାହିଁ, ଆଉ ବଡ଼ି ପକେଇ ବି ଫ୍ରାଏ କରିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ତାମିଲର ବେଶୀ ଡିଟେଲରେ କହିବା ପାଇଁ ଯାଉଛି। ଏଇଟା ଆମ ଓଡ଼ିଶାଙ୍କର ଡିଶ୍ ନା, ତାଙ୍କ ତାମିଲନାଡ଼ୁ ଷ୍ଟେଟ୍ରେ ଏମିତି କରିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ இந்த கீரை வந்து நம் ஒரிசால வந்து கத்திரிக்காய் போடுவாங்க, பூசணிக்காய் போடுவாங்க கீரையில, ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ஒரு கீரை வந்து நம்ம ஊர்ல இருக்க தமிழ்நாட்டுல இருக்கிற கீரையை விட அங்க வந்து நிறைய வெரைட்டி கீரை வந்து சாப்பிடுவாங்க. டெய்லி கூட கீரை செய்வாங்க. ஆனா ஒன்று ஒரு சுன்சுனியா சாகம், அப்புறம் கடுகு இலை கீரை இருக்கும், அதுக்கப்புறம் நிறைய கீரை, ஒரு 2-3 கீரை வந்து நான் இங்க பார்க்காததெல்லாம் அங்க நான் பார்த்துருக்கேன். அந்த கீரை பொடி தான் இது, ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். உளுத்தம்பருப்பு வந்து நல்லா கிரைண்டர்ல ஆட்டிட்டு அது கூட வேர்க்கடலை மசாலா எல்லாம் காரமெல்லாம் போட்டுட்டு வெயிலில் காய வச்சுட்டு எடுப்பாங்க. அது எண்ணெயில் ஃப்ரை பண்ணிட்டு சாப்பிட்றதுக்கு. இந்த பொடி வந்து கீரை வந்துட்டு கடுகு எண்ணெயில் பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால நான் கடுகு எண்ணெயில் தான் இந்த பொடியை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அது ஃப்ரை பண்ணிட்டு நம்ம கீரையில் போட போகிறோம். தமிழ்நாடுனா பொடி ପାଇଁ ଚାଉଳ ନା ଚାଉଳ ପାଉଡର ଏମିତି କରିବ, ସେଇଟା ପାମ୍ପଡ଼ ଟାଇପ୍ର ଫ୍ରାଏ କରିକି ଖାଇବ। ତାପରେ ବାକି ସବୁ ଭେଜିଟେବଲ୍ ନା ଏମିତି ଶୁଖିକି ରଖିବ, ସେଇଟା ବି ଫ୍ରାଏ କରିକି ତରକାରୀ କରିବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ସେଠି ତାମିଲନାଡ଼ୁର ବତଲ କହିବ, ବତଲ ନା அப்பளம் வத்தல், அரிசி வத்தல் ସେମିତି କହିବ। ଆମ ବଡ଼ି ପକେଇ ଦଉଛି ନା ସେମ୍ ଟାଇପ୍ର ବଡ଼ି ନା ବିରିର କରିବ ନାହିଁ, ତାଙ୍କ ଭେଜିଟେବଲ୍ରେ ଆଉ ଚାଉଳ ପାଉଡରରେ ଆଉ ସାବୁଦାନା ନା ସେ ଭିତରେ ପାମ୍ପଡ଼ ସବୁ କରିବା ପାଇଁ କରିବ। இங்கே இந்த பொடி வந்து நல்லா வறுத்துட்டேன். ஆனால் செய்யறது எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும் எல்லா ஸ்டேட்லேயுமே. ஆனால் பேருங்க வேற இருக்கும். ஒரு ஒரு வெஜிடபிள் நம்ம வத்தல் போடுவோம், அங்கே ஒரிசால வந்து பொடின்னு சொல்லுவாங்க. நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு, எடுத்தாச்சு. இது ஃபுல் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண வேணாம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஃப்ரை பண்ணாவே போதும். கீரை நல்லா ஃபஸ்ட்டாக தோணி எப்போவுமே கீரை நீங்கள் வாங்குறீங்கன்னா கீரை வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா அலசிட்டு அது வந்து நல்லா ஃபில்டர் ஆயிடுச்சுன்னா தண்ணியெல்லாம் அதுக்கப்புறம் கட் பண்ணோம்னா நல்லது. ஆனால் முன்னாடியே கட் பண்ணிட்டு தண்ணியில் போட்டு அழைக்காதீங்க. ஒரிசால வந்து எல்லா கீரையுமே பெரிய பக்கெட் தண்ணி வச்சுட்டு அதில் போட்டுட்டு ஃபுல்லாக அலசிட்டு ஒரு முறம் மாதிரி இருக்கும், நம்மளது கட்டையில் இருக்கும்ல, அதே மாதிரி அந்த முறத்தில் வச்சுடுவாங்க. தண்ணி ஃபுல்லாக ஒரு சைடில் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து அருவாமனையில் வந்து ரொம்ப சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு வந்து கீரை எப்போவுமே சின்ன சின்னதாக கட் பண்ண வராது. கீரை கட் பண்ணோன்னாவே வேற யாருன்னா ஒருத்தவங்களை தான் கூப்பிடுவேன் நான். வெஜிடபிள் எல்லாம் கூட சின்னதாக கட் பண்ணுவேன். ஆனால் கீரை ஏதோ எனக்கு கட் பண்ணுறதுக்கே கரெக்டாக வராது, அது ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சமாக கடுகு எண்ணெய் போட்டுட்டு கடுகு போட்டிருக்கேன், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு கொஞ்சம் நிறைய போட்டுக்கலாம், பச்சை மிளகா. காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான், வேறு எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். மேக்ஸிமம் தமிழ்நாட்டில் ଶାଗ ସାବନା କଟ୍ କରିକି କ୍ଲିନ୍ କରିବ ମୁଁ ଦେଖୁଛି। ଆମ ଓଡ଼ିଆରେ ନା ଓଡ଼ିଶାରେ ନା ଶାଗ ଫୁଲ୍ କ୍ଲିନ୍ କରିକି ତାପରେ ପାଣି ସାଫ ଫିଲ୍ଟର ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ କଟ୍ କରିବା ଟାଇପ୍ର ଅଛି। ଗୋଟେ ଗୋଟେ ଟାଇପ୍ର ଗୋଟେ ଗୋଟେ ଭଲ ଜିନିଷ ଅଛି ନା, ସେଇଟା ଦେଖିକି ଆମେ ଶିଖିବା ପାଇଁ ଦରକାର। ଆମ ଘରେ ବି ଶାଗ ଫୁଲ୍ କ୍ଲିନ୍ କରିକି ତାପରେ ପାଣିରେ ଧୋଇକି ଶୁଖିଗଲା ପରେ କଟ୍ କରିବା ପାଇଁ ଆରମ୍ଭ ହେଇଗଲା। ତ ଆମ ଘରେ ସେମିତି କରିବା ପାଇଁ ଭଲ ଲାଗିବ କହିକି ତାଙ୍କେ ସବୁବେଳେ ସେମିତି କରିବ। பூண்டு நல்லா போட்டாச்சு. பூண்டு கொஞ்சம் நிறைய தோலோடவே நசுக்கி போடலாம். சின்ன வெங்காயம் போட்டோம்னா இந்த கீரைக்கு வந்து நல்லா இருக்கும். கீரை வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு, இப்போ வெயில் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல்ல, ஊருக்கு போனோம்னா
வந்துட்டு நிறைய நேரம் வந்து பொக்கால பர்த்தை தான். அந்த பொக்கால பர்த்தப்போ
ரொம்ப நல்லா இருக்கும். கத்திரிக்காய் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுடலாம். ஆனால் கத்திரிக்காய் கீரையில் போட்டிருக்கோம் அப்படின்றது தெரியாமல் பசங்க சாப்பிட்ருவாங்க. ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கணும் கத்திரிக்காய். கத்திரிக்காய் ஃபுல்லாக குழஞ்சிட்டு உடனே தான் கீரை போடணும். தண்ணி ஊற்றி எல்லாம் வேக வைக்க வேணாம். இந்த எண்ணெயிலேயே வந்து ஃபுல்லாக வதங்கிடும். ବାଇଗଣ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇକି ମୁଁ ଗାର୍ଲିକ ରସୁଣ ନା ସେ ଚୁପା ସାଙ୍ଗରେ ଛେଚିକି ପକେଇ ଦଉଛି। ଛୋଟ ପିଆଜ ଆଉ କଞ୍ଚା ଲଙ୍କା ଟିକେ ବେଶୀ ପକେଇ ଦଉଛି। ଶାଗର ରାଗ ରହିବ ଟାଇମରେ ଠିକ ରହିବ। ଏଇଟା ମୋର ଷ୍ଟାଇଲରେ ବଡ଼ି ପକେଇକି ଶାଗ କରିବ। ଆମ ଓଡ଼ିଶାର ଗୋଟେ ଗୋଟେ ଲୋକ ଗୋଟେ ଗୋଟେ ଭେରାଇଟିରେ କରିବ। ମୁଁ ଏମିତି କରୁଛି, ସେଇଟା ବି ଭଲ ଲାଗୁଛି କହିକି, ଭଲ ଲାଗୁଛି, ସେଇଟା ପାଇଁ ସବୁ ଖାଉଛନ୍ତି। ஃபுல்லாக கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. கத்திரிக்காய் ஃபுல்லாக நல்லா குழஞ்ச மாதிரி வந்த உடனே நம்ம கீரை போடலாம். கீரை போட்டுட்டு மூடி வைக்க வேணாம். கத்திரிக்காய் போடும்போது வந்து மூடி வச்சு வேக வைக்கலாம். ଭଲ ବାଇଗଣ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ଶାଗ ପକେଇ ଦଉଛି। ଶାଗ ପକେଇକି ତାପରେ ମୁଁ କଭର କରିକି ସିଝିବ ନାହିଁ, ଶାଗର କଲର୍ ଚେଞ୍ଜ ହେଇଯିବ ସେଇଟା ପାଇଁ। ବାଇଗଣ ସବୁ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ମୁଁ କଭର କରିକି ସିଝିବା ପାଇଁ ରଖିବ। ଲୁଣ କରେକ୍ଟରେ ପକେଇ ଦଉଛି। ରାଗ ଟିକେ ବେଶୀ ରହିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ରହିବ। கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருந்தால் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் வேக வைக்கும் போது நான் கவர் பண்ணிட்டு வேக வச்சுட்டேன். ஆனால் கீரை போட்டுட்டு அதுக்கப்புறம் கவர் பண்ணி வேக வைக்காதீங்க. ஏன்னா கீரையோட அந்த க்ரீன் கலர் வந்து இருக்காது நமக்கு மூடி வச்சுட்டு வேக வச்சோம்னா அப்படியே. அதனால தான் நான் கீரை எப்போ செஞ்சாலும் வந்து மூடி வச்சுட்டு வேக வைக்க மாட்டேன். நல்லா ஃபுல்லாக வேக, தண்ணி எல்லாம் எக்ஸ்ட்ரா ஊற்ற வேணாம். அது அந்த இதுலேயே வந்து எண்ணெயிலேயே வந்துட்டு சிம்மில் வச்சுட்டு வெந்துடும். ரொம்ப தண்ணியோட கீரை அரைச்சிட்டு அப்பயே போட்டோம்னா ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அதனால தான் தண்ணி ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணிட்டு போடுறோம். இந்த கத்திரிக்காவும் கீரையும் வந்து நல்லா சேர்ந்துரும். ஒரு தடவை கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்க. வேற ஒரு ஸ்டேட்ல சாப்பிட்றது இது, ஐயோ இந்த கீரை கூட கத்திரிக்காய் போடுறாங்களே அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கும் அப்படிதான் தோணுச்சு.
அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு பார்க்கும்போது தான், ஓ இவ்வளோ நல்லா இருக்கா, டேஸ்டியாக இருக்கா, இதில் பொடியும் போட்டு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்க்கும்போது இப்படியெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் அடிப்பாங்க பாருங்க. அது வந்து எனக்கு நானும் ஃபர்ஸ்ட் அப்படிதான் இருந்தேன். அதுக்கப்புறமா தான் சரி இதெல்லாம் இப்படியும் சாப்பிட்டா நல்லா தானே இருக்கு, இதே நம்ம பிடிக்காம இருந்தோம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. கொஞ்சமா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, பிடிச்சதுன்னா அப்புறம் நிறைய பேருக்கு செஞ்சு கொடுக்கலாம். கீரை ஒரே மாதிரி செய்யாம ஒருத்தவங்களுக்கு கத்திரிக்காய் பிடிச்சிருக்கோம், இது கூட வந்து உருளைக்கிழங்கும் போடுவாங்க, பூசணிக்காய் கூட போடுவாங்க. ஆனா எனக்கு என்னமோ பூசணிக்காவோட ஸ்மெல் வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால பூசணிக்காய் வந்து வெறுமனே சாம்பாருக்கு மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. மொத்தம் என்ன ସେ ପୋକାରନା ଟିକେ ବି ଭଲ ନାହିଁ, ପୋକାରନା ୟେଲୋ କଲର ପମ୍ପକିନ୍, ସେ ସ୍ମେଲ୍ ମତେ ଭଲ ଲାଗିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ବାଇଗଣ ଶାଗ ପକେଇକି କରୁଛି, ଆଉ ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ। ଆଉ ପୋକାରନା ପମ୍ପକିନ୍ ନା ମୁଁ ଖାଲି ସାମ୍ବାର ସାଙ୍ଗରେ ପକେଇବା ପାଇଁ ଭଲ ଲାଗିବ। ସାମ୍ବାରରେ ସେ ପମ୍ପକିନ୍ର ଟେଷ୍ଟ ନା ବଢ଼ିଆ ଆସିବ। ବାଇଗଣ ଫୁଲ୍ ମିକ୍ସ ହେଇକି ରହିବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ବି ଭଲ ରହିବ। கீரையில் வந்துட்டு அந்த கத்திரிக்காய் ஃபுல்லாக குழஞ்ச மாதிரி ஆயிட்டு இருக்கணும். ரொம்ப தண்ணி விட்டுட்டு வேக வைக்கிற மாதிரியும் இருக்கக்கூடாது. கீரை வந்து ரொம்ப லோவில் வச்சாவும் கரெக்டாக இருக்காது. மீடியம் ஹையில் வச்சுட்டு கீரை செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வெந்துடுச்சு கீரை, கத்திரிக்காவும் நல்லா வெந்துச்சு. இப்போ நம்ம பொடி நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது கையில் நசுக்குனாவே ஃபுல்லாக பொடி ஆகிடும். நீங்கள் இந்த டைமில் வந்து அப்பளம் வறுத்துட்டு அப்பளம் நசுக்கி போட்டுட்டு கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த பொடி வந்து இதுவும் உளுந்த மாவுல செஞ்சு தான், அப்பளமும் உளுந்த மாவுல செஞ்சு தான். நான் நல்லா நசுக்கிட்டு கையில் ஒரு ஒருத்தவங்க வந்து அந்த பாக்கெல்லாம் இடிப்பாங்கல்ல, அதில் வச்சு இடிப்பாங்க, மிக்சியில் போடுவாங்க. ஆனால் இது ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதால நான் கையிலேயே ஃபுல்லாக நசுக்கிட்டு போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கீரை வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ க்ரீன் கலராக இருக்கும். கத்திரிக்காய் கூட இந்த பொடியும் சேர்ந்து சாப்பிடும் போது சாப்பாடு சூடாக போட்டுன்னு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கீரை வந்து எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து செஞ்சால் காலி ஆகிடும். அது ஒவ்வொரு வாட்டியும் கீரை ஒரே மாதிரி செய்வேனா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு மாதிரியும் செய்வேன். ஒரு நாள் தேங்காய் போட்டு செய்வேன், ஒரு நாள் பாசிப்பருப்பு இருக்குல்ல, அந்த ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்து தோலோடு இருக்கும், அந்த பாசிப்பருப்பு போட்டு கூட்டு மாதிரி வைப்பேன். ஒரு நாள் வந்துட்டு இந்த பூசணிக்காவும் பொடியெல்லாம் போட்டு பண்ணுறது. ஒவ்வொரு வாட்டியும் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவேன். ஒரு வாட்டி தமிழ்நாடு ஸ்டைல், ஒரு வாட்டி ஒரிசா ஸ்டைல், அந்த மாதிரி. ரொம்ப கீரைனாவே எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த பொடி போட்டு செஞ்சால் இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். எங்கள் வீட்டில் சீக்கிரமாகவே காலி ஆகிடும் சாப்பாடு. பொடி வந்து கீரையாக கூட மிக்ஸ் ஆயிடுச்சு. காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட்டோட ஒரிசா ஸ்டைல்ற பொடி சாகோ பஜா ரெடி ஆயிடுச்சு. சகோன்னா கீரைக்கு வந்து சகோன்னு சொல்லுவாங்க, பொடிக்கு வந்து அந்த அப்பளத்துக்கு சொல்லுவாங்க, பொஜான்னா ஃப்ரைன்னு சொல்லுவாங்க. கத்திரிக்காய் போட்ட கீரை பொடி பொரியல், அதுதான் நான் ஒரியால சொன்னேன், பொடி சகோ பொஜா அப்படின்னு சொல்லிட்டு. எங்களோட இந்த நான் பண்ணுற குக்கிங் ஸ்டைல் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.